Welcome to my channel. நாட்டு தக்காளி காய் கொஞ்சம் பச்சை பட்டாணி சேர்த்து காம்பினேஷனில் ஒரு குருமா குழம்பு ரெசிபி பண்ணுறதுக்கு 3 நாட்டு தக்காளி காய், கொஞ்சம் பச்சை பட்டாணி, தேங்காயில் பாதி அளவு எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு காய் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தக்காளி நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். நான் லென்த் வைஸ் கட் பண்ணியிருக்கேன். ஸோ குழம்புல வந்து அந்த பீஸ் நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்ற அளவுக்கு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி 3 டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் எனக்கு தக்காளி கிடச்சிது. ஒன்று வந்து நல்லா க்ரீன், ஒரு லைட் க்ரீனில் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே ஒரு வெள்ளரிக்காய் மாதிரி இருந்தது. இன்னொன்று வந்து லைட் ஆரஞ்ச், இன்னொன்று வந்து எல்லோ. ஸோ இப்போ தேங்காயெலாம் நான் பாதி எடுத்துக்கிறேன். ஸோ குழம்போட திக்னஸ் அண்ட் நமக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காயோட மசாலாவை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்க தேங்காயோட அளவு ஒரு மினிமம் ஒரு 4 மெம்பர்ஸ் நம்ம சாப்பிட்றதுக்கு சரியாக வரும். ஸோ தேங்காயோட டேஸ்ட்டு பொறுத்தும் குருமா இல்லை குழம்போட டேஸ்ட் வந்து கூடும். இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஜாரில் சேர்த்துட்டு பேலன்சிங் டேஸ்ட்டுக்காக 3 தக்காளி பீஸ் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா. கசகசா வந்து திக்னஸ் கொடுக்கும். ஸோ நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்த்துட்டாலும் ஸ்மெல் டாமினேட்டிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹாஃப் கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் பேஸ்ட் ஃபார்முக்கு தேங்காய் மசாலா அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும்னா இப்போயும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வதக்குறப்பையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணாமல் ப்ளெயினாக தான் பண்ணியிருக்கேன். ரிஃபைண்ட் ஆயிலில் ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டு ஒரு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, ரொம்ப சின்ன பீஸ் ஸ்டார் அனீஸ், காயெல்லாம் சேர்த்து லேசாக வதக்கினதுக்கப்புறமா தேங்காய் மசாலாவே நான் சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு ரொம்ப லைட்டாக வதக்குனா போதும். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவோட அளவுக்கு 3 to 3.75 tumbler தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் அதிகம் வேணும்னா 4 கிளாஸஸாக நம்ம மாற்றிக்கலாம். ஸோ ஒரு ஸ்பூன் நார்மல் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், 2.25 ஸ்பூன் குழம்புத்தூள். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வேணாட்டி 2.25க்கு பதிலாக 1.5 to 2 spoon குழம்புத்தூள் சேர்த்தா கரெக்டாக வரும். 2.25 to 2.5 spoon உப்பு சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து சிம்லேயே கொதிக்க விடலாம். குழம்போட பச்சை வாசம் கம்ப்ளீட்டாக அடங்கிட்டு எண்ணெய் மேலே வந்து பிரிஞ்சு வரும். அந்த டைம் லாஸ்ட் ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நார்மல் ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்தி, பூரி இல்லை எனி டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ்க்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணிக்கு பதிலாக பொட்டேட்டோ சேர்க்கலாம், கேரட் பீன்ஸ் சேர்க்கலாம், இல்லை மீல் மேக்கர் பண்ணாலும் நல்லாயிருக்கும், இல்லை மிக்சட் வெஜ் கறியாக பண்ணாலும் நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட் ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். Hope you like my video. Thank you and happy food.